பொதுவாக மாசம் வாங்குற ஒவ்வொருத்த நிலைமையும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் தேதி ஒன்னிலை இருந்து தம்பள தேதி ஒன்னிலை இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் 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 இருபத்தொன்னிலை இருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம் முப்பது வரைக்கும் திண்டாட்டம் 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 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் பண்ணிய வேலைக்கு பலன் தருவது ஒன்னிலே தேதி ஒன்னிலே மனுஷன் படாத பாடுபடுவது இருபத் தொன்னிலே இருபத் தொன்னிலே முன்னே பட்ட கடனை தீர்ப்பான் ஒன்னிலே தேதி ஒன்னிலே பின்னும் மூன்றாம் விழுந்தது போல முகம் தோன்றிடும் இருபது ஒன்றிலே ஒன்னிலே இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் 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 பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே தென் திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே அன்புடனே போட்டு வைத்த உஞ்சியல் வாயை கொஞ்சம் அன்புடனே போட்டு வைத்த உஞ்சியல் வாயை கொஞ்சம் அகலமாகி ஆட்டி பாப்பா திருவத்தொண்டிலே ஆமா தென் திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கு போட்டு ஒன்னிலே ஒன்னிலே காட்சிகளுக்கு டிக்கெட் காலி தேதி சில்லையை சிகரெட் பீடி வெற்றில வாக்கு விற்பனை அதிகம் ஒன்னிலே தெருவில் எரிந்த துண்டு பீடிக்கு திராட்சி வந்திடும் இருபத்தொன்னிலே ஒன்னிலே இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் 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 குழந்தை குட்டியோடு கும்மாளம் கொட்டுவது ஒன்னிலே ஒன்னிலே அவர் கூச்சல் கிளப்பிக்கிட்டு போட்டுக்கிட்டு கொள்வார் இருபத்தொன்னிலே தம்பிகளின் வாடகை சைக்கிள் ஒன்னிலே தம்பிகளின் வாடகை சைக்கிள் ஒன்னிலே தரையில் நடந்து வருவார் இருபத்தொன்னிலே அன்பு நடமாட்டங்கள் தான் ஒன்னிலே எந்த நாயும் எட்டி பார்க்காது இருபத்தொன்னிலே கொண்டாட்டம் தான் தேதி ஒன்னிலே பின்பு திண்டாட்டம் தான் இருபத்தொன்னிலே கொண்டாட்டம் தான்